தன் வயிறை பட்டினி போட்டு என் வயிறை வளர்த்தவளே தன்னந்தனியாக நின்று என்ன கரசேத்தவளே இனி காத்திடவும் போற்றிடவும் அன்னை போல யாரு என் தாய் முன் காக்க மறந்துட்ட பாவி கிளியே தாய் எப்படிப்பட்டவையா ஒரு ஆளு தாயுடைய தாயை பத்தி குறைவா சொல்ல முடியுமா ஆனா கல்யாணம் முடிஞ்ச உடனே வர்றாளே பாதகத்தி வெட்டிடுறா உறவை வெட்டி விட்டுறா கல்யாணம் முடிஞ்ச ரெண்டாவது நாள் எல்லாரும் நான் சினிமாவுக்கு கூட்டு போறதுக்கு என் பொண்டாட்டிய பைக்ல ஏத்துறதுக்கு பைக் ஸ்டார்ட் பண்ண பைக் அங்க இருக்கு எங்க அம்மா இங்க இருந்து கூப்பிடுறா எப்பவும் கல்யாணத்துக்கு முன்னால என்ன கூப்பிடுறா பத்தியா ஆசையா மூணாவதுல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தா எங்க அம்மா அங்கிருந்து ஏ ஏசோ நான் பாசத்துனால ஓடி வந்து மூணு நிமிஷத்துல அம்மான்னு அதே மாதிரி கூப்பிட்ட உடனே ஓடி வந்தேன் என்னம் ஓடி வந்ததை பாதகத்தி பார்த்துட்டு பல்ல கடிக்கா மூணு பல்லு கீழே விழுந்துச்சு கண்ணு வெளியே வருது ஏதோ இந்த கிழவி என்னதோ வத்தி வைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டேன் என்னம்மா என்ன எங்கள் அம்மா சொன்னால் முத முதல்ல பொண்டாட்டியை வெளியே கூப்பிட்டு போகிற ஐயா தலைநிறைய பூ வாங்கி வச்சு கோவிலுக்கு கூப்பிட்டு பேற்று அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போயான்னு சொன்னாங்க அம்மா இதைத்தான் சொன்னான் நான் போகிறேன் என்ன சொன்ன கலவி என்னவோ சொல்லிச்சேன் ஒன்றும் சொல்லலைதாகி பூ வாங்கி கொடுக்க சொன்னாங்க வண்டியில் ஏறினேன் இல்லை வேற என்னவோ சொன்னாங்களே ஏன் வண்டியில் ஏறடி படத்தை போட்டுருவான்னு ஏறிட்டான் வண்டி இப்போ போயிட்டே இருக்கு ஆ வயத்தை பிடிச்சிக்கிட்டான் வயத்தை எனக்கு அப்போ வயறு இல்லை உங்களை மாதிரி எனக்கு ஒல்லியாக தான் இருந்து வயத்தை பிடிச்சிக்கிட்டு நோண்டுறான் வண்டியில் போது என்னதான் சொன்னாங்க சொல்லுங்களேன் ஏன் ஒன்று நீ திரும்பி பார்த்த பற்றிலாம் அதுக்குள்ளே ஒரு குழிக்குள்ளே விழுந்து வண்டியை விட்டு நான் கீழே வண்டி மேலே நான் இங்கே கிடக்கேன் அவன் அங்கே கிடக்கா நான் இப்படி வாயில் ரத்தம் கிழிஞ்சி இப்படியும் கிடக்கேன் அவன் அங்கே போய் கிடந்துட்டு எலும்புனான் நான் நினைக்க ஓடி வருவா பழைய தேவி மாதிரி சேலையை கிழித்து என் வாயோடி கெட்டு போடுவா அப்படின்னு ஆசையில் ஆடி கிடக்க இவா எலும்புனா எலும்பு நான் உடனே அண்ணாச்சி என்ன தெரியுமா செஞ்சா இந்த சேலையில் உள்ள ப்ளீட் இருக்கு பற்றியலாம் அந்த ஃபிளீட்டு கலைஞ்சிடுச்சு நிறைய பாதகத்திகளுக்கு குடும்பம் கலைஞ்சாலும் பரவாயில்ல சேலை ஃபிளீட்டு கலஞ்சிட அதுல அதில் வேற அந்த சேலை ஃபிளீட்டை எடுத்து விட்டதே நான் தான் காலையில் எடுத்து விட்டது கலைஞ்சதை சரி பண்ணிட்டு வந்தால் பக்கத்தில் வந்துட்டான் நான் வாயை காட்டுறேன் கெட்டு வாணி கிட்ட வந்து முட்டு போட்டு உட்கார்ந்து கேட்கா இப்பவாவது இப்பவாவது சொல்லும் போய் உங்க அம்மா என்ன சொன்னாத எவ்வளவு அநியாயியா மனைவிதான் குடும்பத்துக்கு குழப்பத்திற்கு காரணம் மனைவி என்பவர் குடும்பத்தின் கோபமே ஐயா கொண்டவே சரி இருந்தா கூடையே கோழி பிடிக்கலாம்

அவங்க காதலிச்சாங்க ஐயா அவங்க நிலை என்ன தெரியுமா ஐயா காதல சொல்ல கோவிலினாங்க காதலிக்கும் போது பூங்கால நாங்க கல்யாணத் தன்மை மன மேடல என்னாங்க அவங்க இப்ப எங்க நிக்கிறாங்க தெரியுமா ஐயா கோertel கோர்ட் வாசல்ல நிக்கறாங்க ஐயா கல்யாண அது என்ன காரணனா காதலிக்கும் போது காதலியை விழி வாசலில் பார்த்து அவளை கோவில் வாசலில் சந்தித்து கல்லூரி வாசலில் நேசித்து அவளுடைய இதய நேசித்து சென்றிருந்தால் அவர்கள் நிற்க மாட்டார்கள் காதல் என்பது வெறும் கண்ணோடு நின்று விட்டால் தொட்டு பார்க்கக்கூடிய பெண்ணோடு நின்று விட்டால் உடலோடு நின்று விட்டால் உள்ளத்தை உள்ள வச்சான் பூட்டி வச்சான் கண்டுபிடிச்சிருவான் உங்க வீட்டில் என்னென்ன நகை இருக்கு திறந்து போடுங்க திறந்து போட்டா திருட வந்து அடிச்சுட்டு போயிடுவோம் பூட்டி வைக்கிறோம் ஏன் என்ன இருக்குங்கிறது வெளியில இருக்கிறவங்க தெரியக்கூடாது ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தெரியணும் அது மாதிரி காதலிக்கிறவங்க மட்டும்தான் காதலுடைய இதயத்துல என்ன இருக்கு காதலிக்கிறவங்களுடைய இதயத்துல என்ன இருக்குன்னு தெரியணும் அத புரிஞ்சவன் பூட்டி கிடக்குதே நினைக்க மாட்டான் அத கோயில நினைப்பான் இதான் வாழ்க்கை சொல்லுமா நீ சொன்னதுனால எனக்கு வந்துருச்சு அந்த அக்கா கோர்ட்ல நின்னாங்க நானும் கேட்டேன் ஆறு மாசத்துக்குள்ள என்னன்னே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அந்த அக்கா என்கிட்ட சொல்றாங்க ஏற்கனவே அங்க கல்யாணம் ஆயிருச்சுமா அதனால இப்போ தெரிஞ்ச நான் பிரிஞ்சிட்டேமா அப்படின்னு சொல்றாங்க ஐயா இந்த மாதிரி தான் என் வீட்டுல குழப்ப ஏற்படுது இப்ப ஆம்பளை பொண்ணு அடிச்சிட்டு ஒரு வீரமா மீசிய முறுக்கிட்டு நான் ஆம்பளடின்னு ஒருத்த சொல்லுவாயா அது அது பொண்ணு அடிச்சா வீரம் இல்லையா ஏன் வெளியே வர கரப்பாம்பூச்சிக்கு இந்த மீச இருக்குது அவ ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ள கடவை அடிச்சிட்டா வீட்டுக்குள்ளேயே கிடப்பாளாம் வெளியே போகமாட்டான் எந்த காலத்தில் இருக்கா நான் அன்னைக்கு கையை தான் ஓங்கினேன் வெளியே குளிச்சுட்டான் வெளியே குளித்து அவ்வளோ வரையும் என்னை கேவலப்படுத்தி எந்த ஊரில் இருக்கே பொண்ணு இன்னைக்கு கை நீட்டி அடிக்கப் போனால் குடும்ப வன்முறை சட்டத்தில் உள்ளே போட்டுருவாங்க யா உள்ளே போட்டுருவாங்க அன்னைக்கு தெரியாதனமா ஒரு வருஷத்துக்கு முன்னால் லேசாக தட்டிட்டேன் எதுக்கு தட்டினேன்னா ஒன்றும் இல்லை தூங்கிட்டு கிடந்தா எழுப்புறதுக்கு தான் தட்டினேன் ஐயா எழுப்புறதுக்கு தான் தட்டேன் அடிச்சுட்டாது அம்மா வீட்டுக்கு ஓடிட்டான் அம்மா வீட்டுக்கு போயிட்டா நல்லா இருக்கு நல்லா இருக்கு போனவா சாயங்காலம் அஞ்சரை மணி வண்டிக்கு திரும்பி வந்துருக்கான் நான் கேட்டேன் ஏடி என்ன அதுக்குள்ள திருப்பி வந்துட்ட அது நீங்க என்ன அடிச்சேன்னு சொல்லி நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னா எங்க அம்மா எங்க அப்பாட்ட சண்டை போட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு போயிட்டான் குடும்பமே சண்டை போடுற குடும்பமா இருக்க இதுல வந்து மனைவி வந்து குதூகலமா இருக்கும் கொடுமம்மா கொடுமை குழப்பம் யா மனைவி கிட்ட பாசமா பண்பா நடந்துக்கிறதா யா வீரா தான் யா சொல்றேன் குடும்பத்துல குழப்பத்திற்காரணம் கணவர்களே தான் ஐயா என் வீட்டுக்காரி ஒரு கோலம் போட்டா டிவிக்காரங்க ஒரு கோல போட்டி வச்சாங்க ஐயா கோல போட்டி வச்சாங்க நாலு மணிக்கே எழும்பி கோலம் போட்டா தான் நாலு மணிக்கு எழும்பி இருக்கா கோலம் போட்டுட்டு என்ன கூப்பிட்டா கூப்பிட்டு அத்தான் வாங்க கோலம் போட்டிருக்க நல்லா இருக்கான்னு பாருங்கன்னா நான் போய் பார்க்கேன் எக்கா எங்கள் அம்மா படத்தை அப்படியே வரைஞ்சி கோலமாக போட்டிருக்கான் முடிக்கு கருப்பு நிறம் மூக்குத்தி எல்லாம் வச்சுருக்கான் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல ஏடி சடி உள்ள இவ்வளவு பாசம் எங்கள் அம்மா மேலே வச்சிருந்தே எனக்கு சந்தோஷமா இருக்காடி அதுக்கு அவள் சொல்கிறா அந்த கிளை மேலே பாசமும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை சண்டைக்கு வந்தால் தூக்கி போட்டு மிதிக்க முடியல ரோட்டில் கோலம் போட்டால் வரவும் போறோம்னா மிச்சிட்டு போடுறோம்ல சந்தோஷமாக இருக்கலாம் ஐயா அதனால நான் சொல்கிறேன் தாய சொல்கிறேன் ரோட்ல போன வரவெல்லாம் மிதிச்சு அழியறது மட்டும் இல்ல மழை வந்தா அந்த ஆளை போட்டு அப்படியாவது போட்டு நினைக்கிறாள் ஐயா அதனால சொல் மனைவிதான் குடும்பத்துக்கு குழப்பத்திற்கு காரணம் மனைவி என்பவள் குடும்பத்தின் குழப்பமே நான் என்ன சொல்றேன் நீ கணவன் சொல்ற மாதிரி நடக்கணும் ஐயா மனைவி அதே மாதிரி மனைவி சொல்றபடி கணவன் கேட்பான் முதல்ல நீ கேளு நாங்க கேட்டமா லிப்டிக் போடையா சொன்னோம் ஏன் பொண்டாட்டி நீ லிப்ஸ்டிக் போட்டா தான் அளவா இருப்ப அப்படின்னு எந்த ஆம்பளையா விரும்புறானா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் சைக்கிள் கடைக்கார பொண்டாட்டிக்கு லிப்ஸ்டிக் போடணுன்னு ஆசை என்னாச்சு புருஷனுக்கு தெரியாமல் அந்த லிப்ஸ்டிக்கை வாங்கி சென்னலில் வச்சுருக்கான் நல்லா கேட்டுக்குங்க சைக்கிள் கடைக்காரன் பொண்ணு என்ன வச்சுருப்பான் பஞ்சர் ஓட்டுறதுக்கு சொல்யூஷன் வாங்கி வச்சுருப்பான் இந்த பாய் போய் சொல்யூஷன் வாங்கி அதே சென்னலில் வச்சுருக்கான் நாலு மணிக்கு நாசிரியத்துக்கு கல்யாணத்துக்கு போகணும் ஏன் பத்து மாதிரி சீக்கிரம் கிளம்பு பத்து பத்திராம் பற்றிலாம் அவசரம் அவசரமாக சொல்யூஷன் எடுத்து மோரையிலாம் தேய்ச்சி

ஆனால் பொண்ணு அடக்கமான பொண்ணாக இருக்கணும்னா என்ன எங்கள் அம்மாவும் புரோக்கர்ட்ட சொல்லியிருக்கான் புரோக்கரு ஆறு மாதமாக அலைஞ்சிருக்கான் பிச்சைக்கார மாதிரி தெருவோடி அலைஞ்சிருக்கான் ஒருத்தியும் சிக்கலை கடைசியில் என்ன தம்பி வா என்ன பொண்ணு கேட்ட அடக்கமான பொண்ணு வாணி ரெண்டு கிலோமீட்டர் நடத்தி கூட்டு போய் சுடுகாட்டுக்கு விட்டு போயிட்டான் அங்கே போய் சொல்கிறான் தம்பி இது போன மாதம் அடக்கமான பொண்ணு இது இந்த மாதம் அடக்கமான பொண்ணு இது போன வாரம் அடக்கமான பொண்ணு இது இப்ப சுட சுட அடக்கமான பொண்ணு இருக்குங்க அப்போ அடக்கமே இல்லையே நீங்க ஏன் நான் சொல்றதுல தப்பு சொல்றீங்களே எதுக்கு சொல்றான் ஏன் வீட்லேயும் தொல்லை நாட்டுலேயும் தொல்லை ரோட்ல பஸ்ல போனா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போறேன்னு வைங்களேன் கொண்டாட்டியெல்லாம் பார்த்தாயா கூட்டு போகணும் அங்கிருந்தே அக்ரிமெண்ட் போட்டு எழுதி கையெழுத்து வாங்கிட்டு தான் தகராறு பண்ணாம வருவியா அப்படின்னு கேட்டு கையெழுத்து வாங்கி தான் கூப்பிட்டு வரணும் இல்லைன்னா பெரிய பிரச்சனையா ஆக்கிடுவாயா அன்னைக்கு பஸ்ஸில் ரெண்டு பொண்ணு பொண்டாட்டி உட்காந்துருக்கான் பின்னால் ஒரு ஆம்பளை இருக்கான் என்ன மாதிரி இந்த ரெண்டு பொண்டு ரெண்டு பொம்பளையும் ஒருத்தி லேசாக மழை அடித்து பார்த்துங்க சாரல் ஒருத்தி சென்னலை திறக்கா ஒருத்தி அணைக்கா ஒருத்தி ஒருத்தி என்ன பிரச்சனைன்னா ஒருத்தி சொல்கிறா மழை வருதான் சென்னலை திறந்து வச்சா குளிர் அடித்து செத்து போயிருவலாம் ஒருத்தி சொல்கிறா நான் சென்னல் அடைச்சி வச்சா நான் புழுங்கி செத்து போயிருவேங்க பின்னால் ஒருத்தர் உட்காந்துருந்த பார்த்தியால் என்ன மாதிரி அப்ராணி அவன் சொன்னால் ஓ கண்டெக்டர் இங்கே வாரம் நான் சொல்கிற மாதிரி கேளு ஒழுங்காக வண்டி ஓடும் முதல்ல சென்னையில் திறந்து வையும் ஒருத்தி குளிர் அடித்து செத்துருவா ரெண்டாவது சென்னையில் அடைச்சிரும் ரெண்டாவது சென்னல் அடைச்சிரும் இன்னொருத்தி புளிஞ்சி செத்து போயிடுவா நம்ம அழகா வண்டியில் போயிடலாம் கண்டக்டர் கேட்டான் உமை பாட்டுக்கு சொல்லிவிட்டு போயிருவேரு ஓய் அந்த ரெண்டு பேர் பொன் புருஷங்காரன் வந்து என்னெல்லாம் கேட்பான்னு சொன்னா ஒன்னும் கேட்க மாட்டான் அந்த ரெண்டு சனியனையும் கட்டி அழுறது நான் தான் சந்தோஷமா இருக்கலாம் அப்ப எது வீட்லையும் போண்டாடி வெளியே வந்தாலும் போண்டாடி அதனால தான் சொன்னா ஒரு மூணு கேளு தம்பி நான் இருந்தேன் சேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே இது பாட்டு ஒண்ணுதான் ஆனா தமிழ்நாட்டில் ஆறுற கோடி பொண்ணு கனவு மரணம் இதான் தான் மனசுக்குள்ள பாடிச்சிருக்காங்க அதனால அதனால ஐயா குடும்பத்துல குழப்பங்கிறது மனைவியால குழப்பமே குழப்பை நான் சொல்றேன் குடும்பத்துல பொண்டாட்டி ஒரு பிரச்சனையும் பேச வந்திருக்கிறியா குடும்பத்துல பொண்டாட்டி இல்லைன்னா ஏதிய நிம்மதி அடுத்த ஜென்மத்துல நான் மஞ்சுநாதனா பொறப்பேன் இந்த வேற அந்த மணி அந்த மகராசை தூத்து குடிக்கார கூம்மட்டுல குத்திப்படுவேன் மூஞ்சப்பாரு மூஞ்ச அவர் அந்த ஜென்மத்துல பொறக்கணும்னு சொல்ல முடியுமா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ன நீ என்னவா பண்ணியோ உம்பண்டாட்டி உனக்கு அப்படி வந்து அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தா இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டியிருக்கேன் நீ எனக்கு மாப்பிள்ளையா பிறக்கணும்டா கணவனா பிறக்கணும் இன்னைக்கு வந்ததெல்லாம் அன்னைக்கு நான் போட்டு வாங்கணும் ஒரு கணவனுக்கு ஒரு மரியாதை இருக்கா எங்க மதிக்கிறா இந்த மரியாதையை கொடுங்க நாங்கள் உங்களை மதிக்கிறோம் காலில் விழுந்து கும்பிட்றோம் ஆனால் ஒன்று ஐயா எங்கள் வீட்டில் சண்டை நடக்கும் பயங்கரமாக சண்டை நடக்கும் எனக்கும் பொண்டாட்டிக்கும் ஆனால் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன் அதுலேயே கட்டுப்பட்டு முடிச்சிருவா இப்போது அருவாயை தூக்கிட்டு வரட்டுறான்னு வைங்களேன் என்ன நீ ஏன் சந்தோஷப்படு அருவாயை தூக்கிட்டு வரட்டுறான்னு வைங்களேன் ஓடி வருவா விரட்டுவா ஓடுவேன் திரும்பி நிற்பை ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன் அருவாய் கிள போட்டுருவா என்ன திரும்ப சொல்லுவேன் மன்னிச்சுக்கேன்னு சொல்லுவேன் இதை எல்லாரும் செஞ்சுட்டு தான் பிரச்சனை இல்லை அதை இத்தனால தான் இந்த வேதால ஜங்கு ஜங்குன்னு குதிச்சிருக்கும் போல இருக்கு நான் கேட்கிறேன் பொம்பளை கழுத்தில் இருக்கிறதுனால தாலி தாலியாக தொங்கிட்டு இருக்குது ஆம்பளை கழுத்தில் இருந்தா அது கழுத்தில் இருக்குமா வரிசையா டாஸ்மார்க் கடையில் தொங்கு அவன் கணக்கு போட்டு வச்சிருப்பேன் இது சுப்பன முதலியார் தாலி இது அங்கப்பக்கம் தாலி இது சோமசம் தரந்தாலி அதனாலதான் கடவுளா பார்த்து சில சில பொறுப்புகளை பொம்பளை கிட்ட கொடுத்தேன் உண்மைய சத்தியமே ஐயா உங்க பொண்டாட்டிக்கு பொறுமைக்கான நோபல் பரிசு கண்டிப்பா இந்த வருஷம் நான் ரெக்கமெண்ட் பண்றேன் தூத்துக்குடியில பிரச்சனைன்னு நாமக்கலுக்கு வந்தா நாமக்கல் நீ இப்படி ஒரு பிரச்சனையா ஆனா ஒரு அருமையான மனைவி வச்சு மேய்க்க முடியாம அவர் கஷ்டப்படுறாரு

ரெண்டு அண்ணன் தம்பி இருந்தாமியா கல்யாணத்துக்கு பிறகு வந்ததே வேணே இந்த பாதகத்தி வந்தா குடும்பத்தை பிரிச்சதும் பரவாயில்லன்னு சொத்தை பிரிக்க சொன்னான் எங்க ஊர் நாட்டாம இதுல விவரமான ஒரு பத்து மணிக்கு நான் சொத்தை பிரிக்கி வர சொன்னா காலைல ஆறு மணிக்கே இப்படியே காலம் வந்து காத்து கிடப்பான் அப்படிப்பட்ட ஆள் அந்த ஆள் பிரிச்சான் எல்லாத்தையும் பிரிச்சுதான் வீட்டை பிரிச்சான் தோட்டத்தை பிரித்தான் எல்லாத்தையும் பிரித்தான் கடைசியில் ஐயா ஒத்த தென்னம்பரம் இருந்தியா நல்லா கவனிச்சிங்க ஒத்த தென்னை மரம் அண்ணன் சொன்னா ஏடி என் தம்பி பதினஞ்சு வயசுல இளையவன் அவனை நான் பெத்த புள்ள மாதிரி தோல்ல போட்டு வளர்த்தேன் இந்த ஒத்த தென்னம்பரத்தையும் தம்பிக்கே கொடுத்துருவன்னு சொல்லி பொண்டாட்டிட்டு சொன்னான் தம்பி சொன்னா எடி அண்ணன் எங்க தகப்ப மாதிரி காலில் விழுந்து கும்பிடக்கூடிய அளவுக்கு மரியாதை உள்ளவன் அந்த அண்ணனுக்கு இந்த ஒத்த தென்னம்பரத்தை கொடுத்துருவனு தம்பி தம்பி பொண்டாட்ட சொன்னான் இவன் தம்பி பொண்டாட்டி இங்க பாரு ஒன்னு தென்னமரம் நமக்கு வரணும் இல்ல நீர் தெருவில் போனோம் என்னையா சேருது பிரிச்சுட்டாங்க அண்ணனுக்கு மேலே உள்ள பாதி தென்னை மரம் அண்ணனுக்கு கீழே உள்ள பாதி மரம் தம்பிக்கு எப்படி இருக்கு இந்த பாலா போன தென்னை மரம் அது வரைக்கும் காய்க்கலை தான் காய்க்கலை எப்போ பிரிச்சானோ கொலையா காய்க்க ஆரம்பிச்சு இப்போ அண்ணனுக்கு மேலே போதி எல்லாம் அண்ணன் தேங்காயில் வெட்டுறதுக்கு மரத்தில் காலை வச்சு ஏறுறாரு அடிமரம் யாருக்கு தம்பிக்கு தம்பி பொண்டாட்டி ஓடி வரா கீழே காலை வச்சுடப்படாது கீழே உள்ள மரம் எங்கே மரம்னா இதை கேட்டால் அண்ணன் பொண்டாட்டி ஓடி வந்தாள் என்னடி சிலிப்புரை உன் மரத்தில் கால வைக்கண்டா முடியும் இந்த பாருன்னா இருபது அடி யானையை கொண்டு வந்து சாச்சான் சாச்சி வச்சுட்டு அத்தான் வாங்க இப்போ யாருங்க யாருனா அண்ணன் ஏறி மேலே போய் அறுவாயை எடுத்து தேங்காயை வெட்ட போகிறான் இந்த சண்டாளி கோடாலி எடுத்துகிட்டு வரான் தம்பி போட்டாட்டி எதுக்கு அடிமரம் அவளுக்கா அவள் வெட்ட போறான் ஏறத்தை பாருங்க போராளி எடுத்து வெட்டைக்கு நிக்க உன்னை அண்ணன் முண்டாடி வருவாரா ஆமாடி அடிமரம் உனக்கு தான் வெட்டு வெட்டுடி வெட்டு ஆனா ஒரு கண்டிஷன் நீ வெட்டினால எங்க மரம் அந்த அப்படி நிக்க குடும்பத்துக்கு கோபத்திற்கு காரணம் ஒரு சின்ன கல்லை கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்த்தோம்னா அது இந்த உலகத்தை விட பெரிய பூதாகரமா தெரியும் அதே கல்ல கொஞ்சம் தூரத்தில் வச்சு பார்த்தோம்னா அந்த கல்லும் பூச்சி மாதிரி தான் தெரியும் அதையும் தாண்டி இருக்கிற உலகமும் பொலிவா தெரியும் ஐயா அதுதான் வாழ்க்கை ஆனா நான் நாமக்கல் இல்ல நான் எங்கேயோ தான் இருக்கிறேன் எங்கேயோ இருக்கக்கூடிய எனக்கு என்னன்னு கேட்டா எத்தனையோ கல் இருக்கலாம் ஒரு வாராங்கல் மதுரையை தாண்டி சென்றால் திண்டுக்கல் அதையெல்லாம் தாண்டி என் கண்ணுக்கு தெரிகிறது ஐயா நாமக்கல் ஏன்னு கேட்டா என் அப்ப நாஞ்சனையர் அங்க பதினெட்டு அடி உயரத்தில் காட்சி தரக்கூடிய இடம் கொல்லிமலை அமர்ந்திருக்கும் இடம் ஐயா குடும்பம்னா என்ன புருசன் பொண்டாட்டி பிள்ளைங்க மாமியா மாமனா கொழுந்தியா கொழந்தனா சுத்தம் எல்லாம் சேர்ந்ததையா குடும்பம் குடும்பம்னா ஒன்னு ரெண்டு வரத்தாயா செய்யும் அது வந்தாதா குடும்பம் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடாம பூசார்கிட்ட சண்டை போடுவா ஐயா ஒரு பொண்ணு பிரசவ வழி வந்துருது ஆஸ்பத்திரிக்கு அவசரமா அழைச்சிக்கிட்டு போறாங்க அந்த பொண்ணு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த பிரசவ சூழ்நிலையில உள்ள ஒரு பயம் வரும் அந்த வீல் சேர்ல வச்சுக்கிட்டு அந்த தள்ளிகிட்டு போறப்ப அந்த மாமியார் கையை பிடிச்சிக்கிட்டு அது சொல்லும் பாத்தீங்களா அத்தை அவரை வர சொல்லுங்கண்ணே யா ஆயிரத்தெட்டு பிரச்சனை குடும்பத்துல இருக்கலாம் ஐயா ஆனா அந்த இடத்துல அந்த துணைவனோட ஒரு ஆறுதல் தேவைப்படுது பாத்தீங்களா அதுதாயா குடும்பம் அதுதாயா குதுவலம் மாமியார் கையை பிடிச்சிக்கிட்டு அத்தான வர சொல்லுங்க அப்படின்னு அது மாமியார் மேல இருக்கிற பயத்தாலயா புருஷன் மேல இருக்கிற பாசத்தாலே இல்ல மரணம் என்னும் தூது வந்தது அது மங்க என்னும் வடிவில் வந்தது சொர்க்கமாக நான் இணைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது எழுதுங்கள் என் கலவையில் அவள் இரக்கம் இல்லாதவள் என்று பாடுங்கள் என் கலையில் நடுவர் மட்டுமே விரோதமானவர் என்று என்று நரகந்தன யாரால மனைவியால ஐயா ரெண்டு ரெண்டு பேர் செயலுக்கு போயிட்டான் ரெண்டு பொம்பளையால் ஒருத்தி சாடை இருக்கா பற்றியாலும் சாடை போட்டே ரெண்டு பேர்த்த செயலுக்கு அனுப்பிட்டான் இவன் என்ன பண்ணா பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியே போட்டு பாத்திரத்தை கழுவுறா தேய்க்கிறா ஐயா எழுத்தாப்பில் ஒருத்தி குடத்தை வச்சுட்டு போறான் அவா இவளுக்கு வேண்டாத்தவா இவள் பார்க்கா அவளை சாடை போட்டு ஏசணும் செம்பு இருக்கு பற்றியெல்லாம் செம்பு செம்பை பிடிச்சிக்கிட்டான் இந்த செம்பை போட்டு விளக்குறா செம்பு அவளுக்கு கழுத்தான் செம்பை பிடிச்சிக்கிட்டு விளக்குறான் அந்த நேரத்தில் ஒரு கோழி போகுது நாமக்கல் கோழி கோழி ஆ இவன் பார்த்துட்டு கோழியை சொல்கிறது மாதிரி சாரை பேசுகிறா அவள் பக்கத்தில் போனா பற்றியெல்லாம் ஏ கோழி ஏ கோழி ஏ நாமக்கல் கோழி என்ன கொண்டே கொண்டே சிலிப்புறா கொண்டே அறுத்து விடுவாங்க சாரை பேசுகிறா கோழியாவ சொல்கிறா அவள சொல்கிறா அவ பார்த்தா எப்ப எப்பேற்பட்டவா நேராக குடத்தை கொண்டு வீட்டில் வச்சா அவள் பத்து பாத்திரத்தை தெருவில் கொண்டு போட்டு விளக்குனா விளக்கிட்டே இருக்கான் நீங்க ஏன் ஆற்றிய அவ தான் விளக்குனா நீ ஆடுறீங்க ஓ எனக்கு தாரா ஆடுது விளக்கு நான் பத்தியலா பக்கத்துல ஒரு நாய் போச்சு நாய் போயிட்டு இருக்கு இவ பார்த்தா நாய சொல்ற சாக்குல ஏன் நாய ஏன் நாய ஏன் நாகர்கோவில் நாய நீ என்ன உழையாம வாளை ஆட்டிக்கிட்டே தெரியுற வாழை ஒட்ட நினைக்கிற போய்க்கா கடைசியில் ரெண்டு பேரும் புருஷனும் சண்டை போட்டு செயலில் கிடக்கா இந்த பொண்டாட்டியால என்னங்கய்யா குழப்பொண்டானையா அதனால்தான் சொன்னா ஒரு கவிஞன் அருமையான கவிஞன் அட பொன்னான மனசே புவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை அட பொன்னான மனசே புவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை அப்படி சொன்னான்னா அந்த பாட்டை கேட்க நான் மறந்துட்டேன் அதனால கல்யாணத்தை பண்ணிவிட்டேன் மனைவி என்பவள் குடும்பத்தின் குழப்பமே ஐயா பிள்ளைங்களை பத்து மாசம் சுமந்து பிக்கிறது எவ்வளவு சுகம் அந்த சொம் பெத்தவங்களுக்கு தான் தெரியும் அதே பிள்ளைங்களை இரவு பகலா கண்முழிச்சு சீராட்டி பாராட்டி பாலூட்டி மையிட்டு வளர்க்கறது எவ்வளவு சுகம் அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு ஒரு சான்றோம் ஆக்கிறது எவ்வளவு எவ்வளவு சுகம் ஆனா இந்த காலத்து பயபுள்ளவெல்லாம் இருக்கே ஒவ்வொன்னும் நாலு கோச்சேவுக்கும் ரெண்டு பின்லேடனுக்குள்ள சமமா இருக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளால குடும்பத்துல எங்கிருந்து குதூகலம் வரும்

அப்போ முண்டேன்னு சொன்னியம்மா முண்டண்ணா யாருமா முண்டண்ணா இந்த உட்காந்துருக்க நாற்காலியெல்லாம் முண்டம் சும்மா கடை தொல்லை தொலை நீ தொலைக்கிறீன்னா அப்போ தெண்டு சொன்னியம்மா தெண்டன்னா என்னம்மா வீட்டுக்கு வரவங்களா விருந்துக்காரம்லாம் தெண்டம்ட்டான் இந்த பைய நாலு வயசு பையன் நாயின் அப்பா பியா அம்மா என்ன அப்பா பியா அம்மா தெண்டம்னா விருந்துக்காரன்

ஒரு ஊர்ல மரியாதையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு அப்பா இருக்கார் அவருக்கு ஒரே ஒரு புள்ள ஒத்த பிள்ளை பொட்ட புள்ள அது என்ன பண்ணுது சமுதாயத்துல ஒரு சாதாரண நிலையில இருக்கிற ஒரு பரதேசி பையனை கல்யாணம் பண்ணிக்குது நான் சொல்ல வர்றது ஏழை பணக்காரன்ற வித்தியாசத்து இல்லையா ஒழுக்கத்துல ஒரு தாழ்ந்த நிலையில அடிமட்டத்துல இருக்க ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்குது அப்படி கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த அப்பா அதே அப்பா அதே ஊர்ல ஆயிரம் பேருக்கு தாலி எடுத்து கொடுத்து நல்லா வாழுமான்னு ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு அந்த அப்பாவுக்கு தன்னோட சொந்த பிள்ளைக்கு தாலி எடுத்து கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படுத்தி இருக்குதுங்கய்யா இப்படிப்பட்ட பிள்ளைக ஒன்னும் ரெண்டு இல்லையா எண்ணிக்கிட்டே போலாயா இந்த மாதிரி குழந்தைகளால குடும்பத்துல எங்கிருந்தியா குதூகலம் வரும் குழப்பங்கள் தாயா வரும்